Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் நன்னா லோகத்துக்கு பாடிண்டு சேமமாக இரு என்று மதுரை சோமு அவர்களை மகா பெரியவா ஆசி வழங்கி வாழ்த்தியதை தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையிலும் சரி, சங்கீதத்திலும் சரி, என் சரித்திரம் குடிசையிலிருந்துதான் ஆரம்பமாச்சு. ஆண்டவன் அருளும் ரசிகர்களின் ஆதரவும் ஓரளவு மாடிக்கு உயர்த்திச்சு. ஆனால் என் மனசு மட்டும் ஒவ்வொரு கலைஞனும் கோபுரமாக நினைச்சு பெருமைப்படத்தக்க ஒரு பெருமைக்காக ஏங்கி தவிச்சு கொண்டிருந்தது. அந்த கோபுர நிழல் என் மீது படாதா என்று ஏங்கி கொண்டிருந்தேன். சமீபத்தில் அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்று சிலிர்ப்போடு அந்த சம்பவத்தை ஆனந்த விகடனுக்கு சுமார் 50 வருடங்களுக்கு முன் அளித்த ஒரு பேட்டியின் போது நினைவு கூர்ந்தவர் இசை மேதை மறைந்த மதுரை சோமு அவர்கள். ஒரு மே மாதம் காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு நண்பர் மதுரைக்கு வந்து சோமுவை காஞ்சிபுரம் அழைத்து சென்றார். இவர் போனபோது புது பெரியவா பூஜை செய்து கொண்டிருந்தார். சோமு மெய் உருக பாடினார். பாடி முடித்ததும் பெரிய சால்வை அவருக்கு கிடைத்தது. ஒரு பெரிய சான்றிதழும் கந்தர்வ கானமணி என்ற பட்டமும் மடத்தின் சார்பில் கொடுத்தார்கள். பின்னர் மகா பெரியவா தரிசனத்திற்கு சோமுவை அழைத்து போனார்கள். தென்னந்தோப்பில் கயிற்றுக்கட்டிலில் படுத்தபடி பண்டிதர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார் மகா பெரியவா. அங்கே பாட வேண்டும் என்கிற நீண்ட நாள் கனவுடன் நின்று கொண்டிருந்தார் சோமு அவர்கள். நன்னா லோகத்துக்கு பாடிண்டு சேமமா இரு என்று ஆசி வழங்கினார் மகா பெரியவா. ஒரு பதம் பாடு என்று உத்தரவும் பிறந்தது. மதுரை சோமு பதம் பாடிவிட்டு தொடர்ந்து ஒரு திருக்குறளும் பாடினார். அன்னைக்கு எனக்கு ஜென்மம் சாபல்யம் அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு உணர்ச்சி. தெய்வ சன்னிதானத்தில் பாடிட்டோங்கிற மனநிறைவு. அந்த நிறைவோட அன்னைக்கு வண்ணாரப்பேட்டையில் ராத்திரி 12 மணியில இருந்து காலை 5 மணி வரை பாடினேன். அன்றைய பாட்டு ஏதோ தெய்வீக பாட்டாகவே எனக்கு பட்டது என்று சொல்லி பூரித்திருக்கிறார் மதுரை சோமு அவர்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.